திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா புளியமரத்துக்கோட்டை ஊராட்சி நவ்வாலூத்து மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளிடம் அரசு நலத்திட்ட உதவி பெற்று தருவதாக கூறி ரூபாய் இருபது லட்சத்திற்கும் மேல் மோசடி நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மல்லிகாபுரம் பகுதியைச் சேர்ந்த பரமன் மகன் சக்திவேல் என்பவர் தன்னை அரசு நலத்திட்ட ஒருங்கிணைப்பாளர் என கூறி ஆடு மாடு கொட்டகை அமைக்க அரசு மானியம் வாங்கி தருவதாக சொல்லி ஒவ்வொரு விவசாயியிடமும் தலா ரூபாய் இருபதாயிரம் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக எந்த பணியும் செய்யாமல் தற்போது பணம் திருப்பி கேட்டால் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சக்திவேல் மீது நடவடிக்கை எடுத்து வசூலிக்கப்பட்ட பணத்தை மீட்டு தருமாறு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
சார் வணக்கம். வழக்கறிஞர் தேவராஜன், நான் திண்டுக்கல் மாவட்டம். எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை கிட்டத்தட்ட ஒரு நூறு விவசாயிகளை எங்கள் பகுதியில் இருக்கிற சக்திவேல்னு ஒரு நபர் வந்து மத்திய மாநில அரசுகள் தரக்கூடிய நலத்திட்டங்களை எல்லாம் வாங்கி தரக்கூடிய அந்த அரசு துறைக்கான ஏஜென்ட்டாக நான் அரசில் வேலை பார்க்குறேன், அரசாங்கத்தில் வேலை பார்க்குறேன்னு பொய்யா சொல்லி இந்த விவசாயிகளை ஏமாற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ரூபாய் வரை கையாடல் பண்ணிடுறாரு. அது சம்பந்தமாக அவர் மேலே நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
உங்கள் பேர்?
இது வந்து போலியான ஐடி கார்டுங்க.
ம். போயிட்டே இருக்கணுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.